ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். விநாயகரை நினைத்து நம்ம எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அந்த காரியம் வெற்றியை தேடி கொடுக்குமா. அனைத்து கடவுள்களுக்கும் முதன்மை கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகர் தான் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் முதன்மை கடவுளாக இருந்து தீர்த்து வைப்பாராம். நீங்க எந்த ஒரு எந்த ஒரு தெய்வத்தை வணங்குகிறீங்களோ இல்லையோ, ஆனாலும் விநாயகரை வணங்குறது என்பதை நீங்க மறந்துடாதீங்க. அதுவும் விநாயகருக்கு உகந்த நாளாக கருதப்படக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்று நம்ம விநாயகரை வணங்குமா என்று mahaperiyava அவர்கள் அவருடைய பக்தர்கள் மடத்திற்கு வரும் பொழுது அவர்களிடம் அடிக்கடி கூறுவாராம். எனவே நீங்களும் வருகின்ற ஜூலை பதினாலு திங்கட்கிழமை அன்று சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகர் கோவிலுக்கு சென்றுவிட்டு அங்கு விளக்கையெல்லாம் ஏற்றிவிட்டு அபிஷேகங்கள் அனைத்தையுமே செய்து விடுங்கள். செய்துவிட்டு விநாயகர் கோவிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு இந்த பொருட்களை நீங்க தானம் செய்யணுமா. அதுவும் இந்த பொருட்களை ஏழைகளுக்கு மட்டும்தான் தானம் பண்ணணும். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் போன்ற மக்களுக்கு நீங்கள் தானம் செய்தீர்கள் என்றால் அதனால் எந்த ஒரு பயனுமே கிடையாது. எதுவுமே இல்லாம ரோட்டு ஓரங்கள்ல இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு நீங்கள் தானம் செய்யணும். அப்படி நீங்க இந்த பொருட்களை தானம் செய்யறதுனால உங்களுக்கு அதிக அளவுக்கு நன்மைகளும் அதிக அளவுக்கு பணமும் நீங்கள் நினைத்த காரியமும் கட்டாயமா நடக்குமா. ஏதாவது ஒரு தொழிலை செய்யணும், குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கணும், குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது என்று உங்களுக்கு வருத்தமா இருந்துச்சுன்னா இதை மட்டும் நீங்க அதுவும் சங்கடக்கர நாள்ல செஞ்சீங்க அப்படின்னா அதிக அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். அப்படி நீங்கள் ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பொருட்கள் என்னென்னு காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய ஃபாலோவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முதலாவதாக நீங்கள் ஏழைகளுக்கு புதிய உடைகளை தானம் செய்ய வேண்டும். ஆடைகள் இருக்கிறது அல்லவா, அவர்கள் பெண்களோ ஆண்களோ யாராக இருந்தாலும் வேட்டி சட்டையோ அல்லது சேலைகளையோ நீங்கள் எடுத்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டுமாம். அப்படி சங்கடகர சதுர்த்தி நாளில் இரண்டு நபர்களுக்காவது இதை போன்று நீங்கள் செய்து பாருங்கள். கட்டாயம் நீங்கள் இதுவரை செய்த பாவங்கள் அனைத்தையுமே கழிக்கும் ஒரு நாளாக இந்த சங்கடகர சதுர்த்தி நாளன்று உங்களுக்கு இருக்கும். அதாவது இதை மட்டும் நீங்கள் செய்தால் போதாது, இதனுடன் இன்னொரு பொருளையும் நீங்கள் தானம் செய்ய வேண்டும். அதே போல் நீங்கள் கொடுக்கின்ற அந்த ஆடைகள் உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற பழைய ஆடைகளோ அல்லது உங்களுடைய வீட்டில் புதிய ஆடைகளை எடுத்து வைத்தும் அதனை நீங்கள் யாருமே உபயோகப்படுத்தாமல் இருந்து அதையும் நீங்கள் கொடுப்பது என்பது மிகவும் தவறு. கடையிலிருந்து வாங்கி அதை பிள்ளையார் கோவிலில் வைத்து அதற்கு அப்புறமாக நீங்கள் சென்று அதனை அந்த ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டுமாம். இரண்டாவதாக பச்சரிசியை நீங்க தானம் செய்யணும். அப்படி பச்சரிசியை தானம் செய்யறதுனால ஏழைகள் அதை சமைத்து சாப்பிடும் பொழுது அவருடைய வயிறும் நிறைந்துவிடும். இதனால் விநாயகரின் மனதும் குளிர்ச்சி அடைந்து உங்களுக்கு போதும் என்கிற அளவுக்கு சொத்து சுகமும் உங்களுடைய கஷ்டங்களும் தீரும். உங்களுக்கு என்ன கவலைகள் இருக்கிறதோ அது அனைத்துமே நிறைவேறி விடுமாம். இதை மட்டும் சங்கடகர சதுர்த்தியில் செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியானது கிடைக்கும். மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய ஃபாலோவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.